திரைப்பட தயாரிப்பாளரை மிரட்டியதாக பதியப்பட்ட வழக்கு தொடர்பாக தற்போது யூடியூபர் savukku shankar தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
Help E P S, please help me, E P S.
கோவிச்சுக்காதீங்க சாமி.
சென்னை ஆதம்பாக்கத்தில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர்.
டேய், லைஃப்ல ஒரு லெவலுக்கு மேல போயிட்டாலே போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் அடிக்கடி போவோம் வருவோம். இதெல்லாம் ரிலேஷன்ஷிப் வீடு மாதிரிடா. என் லெவலே வேறடா.
சார் மார்னிங் காலைல சிக்ஸ் தேர்ட்டி வெயிட் பண்றேன் சார். சார் அட்வொகேட் அட்வொகேட் வரணும்னு சொன்னீங்க சார்.
ஒண்ணும் பண்ண மாட்டாங்கடா.
வந்த உடனே திறக்கணும்னு சொன்னீங்க சார். சார் உங்களை பார்க்கணும் சார்.
அப்பா யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களே?
சார் கேஸ் விஷயமா மார்னிங் வெயிட் பண்றேன் சார். நீங்க சொன்னீங்க வழக்கறிஞர் வந்து நான் பார்க்கறேன்னு சொன்னீங்க.
அம்மா எங்க வேணாம்? எங்க அம்மா விட்டு விட்டு போயிட்டாங்க
சார். சார் உங்களை சார் உங்களை கைது பண்ணணும் சார், கைது பண்ணணும்.
அப்பா கொலை பண்ண போறாங்க. ஏன்னா எங்க அம்மா என்ன விட்டு போயிட்டாங்களா? என்ன என்ன பண்ண போறாங்க அம்மா?
இப்போ அசோசியேஷன் இருக்காங்க, ஃபயர் சர்வீஸ் வந்திருக்காங்க சார். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார் ப்ளீஸ்.
ஏன்னா அசாத வந்து அப்படியே கார்ல காலை கை கட்டி தூக்கின்னு போயினே வந்துருங்க. நாங்க ஊர் ஆ நாங்க ஊர்ல பாத்துக்கிறோம்.
ஆனா விட்டு நான் எவனுக்கு காசு வேணா நான் தந்துடுறேன்.
சார் இப்ப என்ன சார் பண்றது?
என்னத்த பண்றது? கதவை உடைச்சுக்கிட்டு உள்ள போக வேண்டியதா. Follow me.
வாங்கயா.
இங்க யாரா போஸ்ட் மாஸ்டர்? மரியாதை மரியாதை அதெல்லாம் தெரியாது. நீ எந்த ஊர் இன்ஸ்பெக்டர்? காரைக்குடி. உனக்கு என்ன வேணும்? போஸ்ட் மாஸ்டர் வேணும். <laughs> அது நான் தான்.
ஏண்டா அவன் அவன் கஷ்டப்பட்டு மணி ஆர்டர் அனுப்புனா அந்த காசை வட்டி கூட்டு சம்பாதிக்கிறே நீ. உன்னெல்லாம் லாடம் கட்டி அடிக்கணும்டா. நடா ஸ்டேஷனுக்கு.
சரி சரி, ஒரு போஸ்ட் கொடுங்க, அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்துக்கிறேன்.
அறிவில உனக்கு என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு? போயிட்டாளா?
சார் பின்னால வழி இருக்கு சார்.
மொத்தமும் போச்சா?
குடிக்கிறானுங்களாமா, பெரிய பருப்பு மாதிரி வந்துட்டானுங்க. என்ன தைரியம் தான் என்ன பிடிக்க வருவானுங்க.
யார் தகவல் சொல்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என் வீட்டில் இருக்கிற மோடம் உட்பட எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது.
நடா ஸ்டேஷனுக்கு.
என்னை கைது செய்த பிறகு என்னுடைய போன் கிடைக்கலன்றதுக்காக இவ்வளவு நேரம் வீட்டை தலைகீழாக புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றனர்.
இவனெல்லாம் ஜெயில போடாதீங்க. ஐம்பது அறுபது பேர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஓண்டியால தின்னு தீர்த்துடுவான். எங்க சைக்கிள் கம்பெனில வேலைக்கு சேர்த்து விடுங்க.
இது மொத்தத்துக்கும் காரணம் கையாலாகாத திமுக அரசு.
இதுக்கு தான்டா சேருவாரோட சேரணுங்கிறது. நீ சேரு சாக்கடையோட எல்லாம் சேர்ந்த இப்ப அடிச்சு உன்னை ஊர்வலமா எடுத்துட்டு போறாங்கல்ல. ஐயா, இவனை விட்டுறாதீங்க, நல்லா வேலை செய்வான். சாணி மிதிப்பான், கல் உடைப்பான். இடுப்பு மேல ஒரு மிதி ஓங்கி மிதிச்சிங்கன்னு வைங்க, பெரிய பாறாங்கல்ல தூக்குவான்.
ஐயா அடிக்காதீங்க.
கையாலாகாத திமுக அரசு தான் இந்த கைதுக்கு காரணம். தேர்தல் சமயத்தில் சவுக்கு மீடியா செயல்படக்கூடாது என்பதற்காக பொய் வழக்கில் என்னை கைது செய்திருக்கிறார்கள்.
ஓஹோ, அப்படிங்களா தம்பி? யோ தம்பியை கூட்டு போய் எட்டாம் நம்பர் ரூம்ல மல்லாக்க படுக்க போய் வந்து மண்ணு மிதிக்கிறேன்.
சார்,
போங்க தம்பி.
மண்ணு மிதிக்க போறீங்களா?
நடரா.
ஒரு நாட்டுல ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு. இந்த விஜய் உங்க விஜய், உங்களுக்கான விஜய், உங்களுக்காக மட்டுமே இருக்கிற விஜய், உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஜய் நான் வர. இப்படியா ஹார்ட் டு ஹார்ட் யதார்த்தமா பேசிய பழகிட்டோம். ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுவேன், அப்புறம் அதை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால என்ன மனசார நேசிக்கிற கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
விஜய்க்கு யார் ஓட்டு போடுவாங்கன்னா அந்த என்டிடிவி ரிப்போர்ட்டர் மேல அந்த தோலை துண்டா போடுவான், அந்த தம்பி தான் போடுவான். சன் டிவில துப்பாக்கியோ கத்தியோ கரெக்டா இறக்குனாங்கன்னா அதை முடிச்சுட்டு போகணும்னு சொல்றதுக்குள்ள ஓட்டு முடிஞ்சிடும், உட்காந்துருவான் அங்கே. அதுவும் அந்த பையனுடைய அறிவு வளர்ச்சியை பார்க்கும்போது சுறாவே போதும், அவனுக்கு அவனுக்கு சுறா போதும். இல்ல நாஞ்சில் சம்பத்து போனது அங்க ஒரு இமேஜ் தான், ஏன்னா பேசுறதுக்கே ஆள் கிடையாது. தெரியுமாடா மதுரையில பாண்டிய மன்னன் அவையில கண்ணகி நீதி கேட்டப்பங்கிறப்ப ஒருத்தன் வந்து இடியா போ அப்படின்றான். அதுல இது போவாங்க.
ஆட்டத்தை பாத்தீங்களா?
அங்க வர சாமி பிடிச்சிட்டு ஓடியா, புடிக்க புடிக்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டபுள் மடங்கு இருக்கும் ஆட்டம்.
பண்ணிட்டோம். ஆனா எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க.
நம்ம டிவிக்கே தான் எப்பயுமே ஜெயிக்கும். நம்ம இது இடியாப்பம்.
சீறி எழுந்து சிகரத்தை தொட்ட சிவகாசியே, வெற்றிகளை சொல்லி எடுத்த கிண்ணியே. வெற்றிகளை சொல்லி எடுத்த கிண்ணியே.
தவெக கொள்கை பரப்பு செயலாளர் அருண்ராஜ் வந்து புசியான் மேலே கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவர் புதுச்சேரி கூட்டத்துக்கு பாஸ் கொண்டு போலையா, அதனால புசியானந்துக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆனா இவர் நம்பரை பார்த்துட்டு அவன் புஸ்ஸி ஆனந்த் எடுக்கலையா. விஜய் சார் கூட டெய்லி பேசுற எனக்கே இந்த நிலைமையா அப்படின்னு தவெக மாவட்ட செயலாளர் கூட்டத்துல கேட்டிருக்காரு. அவர் சொல்றது உண்மைதான். விஜய் கிட்ட யாராச்சும் நெருங்கினா புஸ்ஸி ஆனந்துக்கு பிடிக்காது. உடனே அவனை வந்து எப்படியாச்சும் டம்மி பண்ணலாமா, அவனை அடிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பானுங்க. இவனுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சு அது ரெண்டு வருஷம் ஓட்டுறதுக்குள்ள இவனுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை. இதுல இவனுங்க வந்து மக்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாங்களா? இந்த பிரச்சனையவே விஜய் தீர்த்து வைக்க மாட்டாரு. இதை பார்த்துட்டே விஜய் கண்டும் காணாத மாதிரி தான் இருப்பாரு. இவர் வந்து மேடைக்கு மேடை ஏறி மக்கள் பிரச்சனை தீர்த்து வைப்பான்னு கதை சொல்லிட்டு இருக்காரு. முதல்ல சொந்த கட்சியில் நடக்கிற பிரச்சனையை சரி பண்ணுங்க விஜய் சார்.
கவனித்தீரா?
எதை மன்னா?
இவன் பாடிய துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழக.
ஆதி ஆணவ படுகொலைக்கு விஜய் அவர்கள் பேசலன்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல, கவினோட ஆணவ படுகொலைக்கு.
அவர் பேசுறாரு, பேசுறது வெளியே தெரிய மாட்டேது. அவர் பேசுறாரு, பேசுறது வெளியே தெரிய மாட்டேது. அவர்
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பிச்சு போடுவோம் படுவாங்களா? எங்களை என்ன தெல்லவாரி பசங்க நினைச்சிட்டீங்களாடா?
பேசணும் மட்டும் இல்ல, பேசணும் மட்டும் இல்ல, ஆட்சிக்கு வந்து ஆட்சிக்கு வந்து அவர் அதை பண்ணுவார்.
கவின் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது எங்கேயுமே விஜய் அவர்கள் பேசல.
அவர் பேச பேசுறதோட செயல்ல காட்டணும். நாங்க பேசுறதோட செயல்ல தான் நாங்க காட்டணும்னு நினைக்கிறோம்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
எல்லாத்துக்குமே பேசின்னு இருக்க முடியாது இல்லங்க. நாங்க செயல்ல காட்டுறோம் தான் நாங்க சொல்றோம். எல்லாத்துக்கும் நாங்க பேசணும்னு அவசியம் இல்ல.
இதெல்லாம் டூ மச்.
விஜய் அவர்களை பார்த்து ஒன்னு சொல்லணும்னா என்ன சொல்றீங்க?
Vijay I love you, Vijay I love you.
அப்புறம் ஏன் முன்னாடி மட்டும் நிறைய கேட்டியா? அவனு சந்தன கட்டதான்டா.
விஜய் அவர்களை பாத்தீங்களா?
செம்மையா இருந்துச்சு.
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நாங்க சொல்றது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க. சார் கேக்குறாருல சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? எப்படி இருந்தாரு?
அழகா இருந்தாரு.
அப்படியா?
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா? அட கொக்கா மவனே, அப்படியே ஓடி போடா நாயே.
லீவ் எடுத்துட்டு வரான். நான் என் என் தலைப்பத்தி பார்க்கலன்னா நான் செத்துருவேன் செத்துருவேன்.
போற போக்க பார்த்தா எமங்கிட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்.
நான் இப்பதான் வந்து நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்தேன். ஸோ என்னால வர முடியல.
என்ன என்ன வேலை செய்றீங்க?
நான் ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றேன்.
நர்ஸா இருக்கீங்களா?
ஆ, ஸ்டாஃப் நர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
பார்க்கலையா உங்களை?
சாரை பார்க்கல. அட்லீஸ்ட் அவர் கார்லயாவது நான் பார்க்கணும். அட்லீஸ்ட் அவர் கார்லயாவது நான் பார்க்கணும்.
இப்போ ஏன் இங்கே நிற்கிறீங்க?
அவர் இப்படி வருவார்ல, கொஞ்சம் கிட்ட நின்று பார்க்கலாம் ஒரு ஆசை தான்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி என்ன இப்படி உதைக்கிறீங்க?
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
எப்படி
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.